நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டுன்னு இருக்காங்க. எல்லா பக்கமும் அவருக்கு எல்லாமே எதிராகவே இருக்காங்க. இது எப்படியாவது நம்ம முறியடிக்கணும், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வழி பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இதுக்கான சாத்தியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் என்னமே சொல்ல முடியாமல் ஒரு பக்கம் திக் திக் நிமிடங்களாகவே போயின்னு இருக்குது. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, நான் வாதாட வேண்டாம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் வாதாட வேண்டாம், யாரையும் நான் நம்ப மாட்டேன், இப்போ எப்படியோ நான் அப்படி இப்படி போராடி கரெக்டாக இவளுக்கு பேபி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கான பர்மிஷனை வாங்கிட்டேன், அது போலவே நான் எல்லாத்தையும் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அடடா என்ன அழகு அப்படின்ற மாதிரி தாங்க கரெக்டாக எல்லா விஷயத்துலையும் ஒரே ஒரு அழகாகவும் போயின்னு இருக்கும் வாழ்க்கை, ஒரே இருட்டாகவும் போயின்னு இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் நம்ம சமாளித்து வாழ்க்கையில் எப்படி முன்னேறணுமோ அந்த மாதிரியெல்லாம் முன்னேறினா மட்டும் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதுக்காக தான் நம்ம கௌதம் இப்போ போராடின்னு இருக்காங்க. இப்போ பேபி வேறு டெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்களா, அஞ்சலி வயித்துல குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இதில் இன்னும் நிறைய சூழ்ச்சியெல்லாம் இருக்குது. நிறைய சூழ்ச்சிக்கான விடைகளை பெற முடியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயங்க, அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இலக்கியா கிட்ட சொல்லி அமைச்சிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ வாழ்க்கையில் என்ன தான் இட்டி மோதி திணறி இங்கே வந்தாலும் நான் இருக்கிற வரையும் உன்னால் ஜெயிலை விட்டு வெளியே வர முடியாது, நான் எதனா ஒன்று பண்ணி உன்னை ஜெயிலில் இருக்க வைக்கணும், அதுக்காக அலைஞ்சு அஞ்சலி குழந்தைய அழிக்கிறதுக்கு நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அஞ்சலி வயிற்றுல ஃபஸ்ட்டு குழந்தையே இல்லை, இல்லாத குழந்தைய நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. சரி இது ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் பேபி டெஸ்ட்டில் எப்படி இருந்தாலும் அவள் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு நிரூபி, குழந்தை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நிரூபிப்பேன், நிரூபித்து உன்னோட ஆயுள் காலத்தை இன்னும் அதிகப்படுத்துவேன், நீ போய் ஜெயிலில் உட்காந்து அப்படியே நீ சீக்கிரம் சாகக்கூடாது, ஆயுள் காலம் உனக்கு அதிகமாக இருந்து அணு அணுவாக சித்திரவதைப்பட்டு எதுக்குடா அந்த பைரவியை சந்தித்தோம், எதுக்குடா முதல் முதல்ல அவகிட்ட சந்தித்தோம், அவன் மகனை எதுக்குடா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ டெய்லி ஃபீல் பண்ணி கதறி கதறி ஆடணும். அதை பார்த்து நான் ரசிக்கணும், இப்படி ரசிக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆணவமாக திமிரா பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது என்னடா இது, எந்த அளவுக்கு ஒருத்தர் கொடூரமாக இந்த அளவுக்கு ஒருத்தர் ஈனத்தனமாக நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆமாங்க, நம்ம பைரவி இருக்காங்க அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு. பைரவி ஒரு கேரக்டர்லேயே கேடு கெட்ட கேரக்டர், அவ்வளோ ஊடு கட்டி அடிச்சா தான் அவள் திருந்துவா, இல்லைனா வாழ்க்கையில் அவள் திருந்ததுக்கான சாத்தியக்கூறே இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் ஜட்ஜம்மா இருக்காங்களே, அவங்க வந்து நல்லா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க, இலக்கியா மேலே தப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் விசாரிச்சுட்டு இருக்கும்போது இலக்கியா மேலே தப்பு இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சுன்னா அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உஷாராக இருப்பாங்க. பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்க ஏது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு விதமான திக் திக் நிமிடங்கள் மாதிரி தாங்க போயின்னு இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் தான் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த சொர்ணாக்கா இருக்கார்ல, அவ மூலியமா இப்போ ரிலீஸ் ஆகி தப்பிச்சாலும் இன்னும் ரெண்டு நாளில் எப்படி இருந்தாலும் தீர்ப்பு வரும். அதுக்கு முன்னாடியே அவளை தீர்த்து கட்டணும். கரெக்டாக இலக்கியாவுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு போச்சுன்னா அடுத்த செகண்டே அவளை தீர்த்து கட்டணும், அவளை விடக்கூடாது, அவள் இருந்தால் லாஸ்ட்டில் நமக்கு தான் பிரச்சனை, அவளை இருக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. என்னடா இது, நம்ம இலக்கியாவை கொல்றதுக்கு இவ்வளோ சதி திட்டமா, இவ்வளோ பிளானா, ஐயோ இலக்கியா உன் உயிரை நீ தாம்மா காப்பாற்றணும், வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும்னா உன்னால் உன்னை மட்டும்தான் காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக்கை சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.